அதாவது ஸ்ரீரங்க ராஜகோபுரம் கோயிலுடைய ராஜகோபுரம் கட்டின அந்த நிகழ்வுக்கு வந்து இசை நிகழ்ச்சி சார் தான் நடத்தி கொடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிறதுக்காக அழைக்கிறதுக்காக எம்ஜிஆருக்காக பல முறை முதலமைச்சரை வந்து நாம் சந்திக்கணும், இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்து தலைமை தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுறாங்க. பல நாள் பல முறை பல வாரங்கள் ஆகியும் சரியான பதில் வரல. அப்போ உடனே சொல்லிட்டாங்க, நான் கூப்பிட்டா கடவுளே வரலாம், உங்கள் தலைவர் வந்தா என்ன வராட்டி என்னன்னு வச்சுட்டார்.
சினிமாவில் அவர் இருக்கார் வந்து சக சினிமாக்காரங்க இது ஒரு பெருசாக கொண்டாடலை அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வந்து ராஜாவுக்கு ஒரு வீட்டில் போய் பார்க்கறது, ஒரு மாலையை போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே 2-3 நாள் நடக்காமல் இருக்குது. அது பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ஆமாம், இது எனக்கு இன்னும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. இன்றைக்கு காலையில் நான் வந்து பார்த்திபன் அவர்கள்ட்ட பேசும்போது வந்து இந்த விஷயத்தை பதிவு பண்ணார். அதாவது மற்றவங்களும் எப்படியோ இல்லைங்க, நான் வந்து அங்கே இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னுடைய அந்த சில சிக்கலான சூழல் வந்து எனக்கு வந்து அங்கே வர முடியாமல் போச்சு. அதனால நான் வந்து ஆனால் என் மனசு பூரா ராஜா சார் கூட தான் இருந்தது. அவரோட பக்கத்தில் ஃப்ளைட்டில் பயணம் பண்ணுற அந்த மனநிலையில தான் நான் இருந்தேன். பார்த்திபன் சொன்ன ஒரு விஷயம் வந்து இப்போ தாங்க ராஜா சார் எனக்கு அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னாரு. என்னன்னா, ராஜா சார் கர்வம் படணுங்க. அவர் கர்வம் இது அதாவது தாங்க முடியாத அளவுக்கு தலை பாரத்தோடு அவர் இருக்கணும். அதை தான் நான் விரும்புகிறேன். அவரை மாதிரி கர்வப்படுறதுக்கு யாருமே இல்லைன்னு பல வருஷமா பார்த்திபன் சொல்லிட்டு இருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து ராஜா சார் பேச்ச வந்து மேடையில் வந்து அவர் பாட்டை பாடுறதும் வைக்கிறதுமா செய்கிறாரு. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, மாவீரர் நாள் கொண்டாடுறோம், அதனால இளையராஜா அவர் வந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடாது, கனடாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு பெரிய கொடி பிடிச்சாரு. அது சார் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. என்ன என் வேலையை பார்க்க போறேன், அவனுக்கு என்ன ஏன்ட்டு போயிட்டார்.
வணக்கம்.
வணக்கம்.
நேற்று நம்ம வந்து அந்த இளையராஜா சிம்பனிக்கு என்ன செலவாச்சு அப்படிங்கிற சம்பந்தமாக பேசியிருந்தோம். அதோட லிடியன் சமீபத்தில் ஒரு விஷயம் பேசியிருந்தார், அதுக்கு ராஜாவோட பதில் அது சம்பந்தமாகவும் பேசியிருந்தோம். அந்த வீடியோட கீழே கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய அது ஒரு பெரிய டிஸ்கஷன் போயிட்டே இருக்கிற நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது சம்பந்தமாக சில விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் வந்து எனக்கு அது நேற்று நீங்கள் பேசும்போதே தோணுச்சு. வந்து எம்ஜிஆர் பற்றி சொன்னீங்க. மேடையில் வந்து ராஜாவுக்கு வந்து எம்ஜிஆர் ஒரு மோதிரம் போட்டார், ராஜா அதை மறுத்தார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்புறம் எம்ஜிஆர் வற்புறுத்துறதுனால ராஜா அந்த மேடையில் அந்த மோதிரத்தை வாங்கிட்டா கூட அப்புறம் வீட்டில் போய் அதை கொடுத்து விட்டுட்டார் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம எம்ஜிஆர் பற்றி நிறைய கதைகள் கேள்விப்படுறோம். அந்த அன்னைக்கு நம்ம கேள்விப்பட்ட கதையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவரோட இமேஜுக்கு, அவரோட ஈகோக்கு அது ஒரு பெரிய நிச்சயமாக ஒரு அடி தான். எப்படி எம்ஜிஆர் அதை தாங்கிக்கிட்டார்? அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அதை வேறு எதுவும் தொந்தரவுகள் பண்ணலையா? எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அதுதான் ராஜா சாரே ஒரு இடத்துல சொல்றாங்க. அவர் நினைச்சிருந்தா என்ன வேணாலும் செய்திருக்கலாம். ஆனா அது எதுவும் அவர் பண்ணலை. அது வந்து ஒரு அவரோட உயர்ந்த குணத்தை தான் காட்டுது. அதாவது ராஜா சார் சொல்கிறது வந்து அவருடைய விஷயத்தில், சாருடைய விஷயத்தில் எம்ஜிஆர் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு தான். மற்றவங்க விஷயத்தில் சாருக்கு கொடுக்குற அதே சலுகையை வந்து எம்ஜிஆர் வந்து கொடுத்துருப்பாரான்னு சொன்னால் கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா அவருடைய கட்ஸ் வந்து அதுதான். ஆனால் ராஜா சார் வந்து அப்படி கிடையாது. அவர் ஒரு இசைக்கலைஞர், அவருடைய குணத்தின்படி தான் நடந்துப்பாருன்னு எம்ஜிஆர் நினைச்சு, ஆமாம் அப்படிதான் எம்ஜிஆர் வந்து கொடுத்துக்கிட்டாங்களே தவிர ராஜா சார் வந்து அவருடைய உயர்ந்த குணம்னு சொல்கிறாங்க, அதுதான் உண்மை.
ஒரு கலைஞனுக்கான மரியாதையாக எம்ஜிஆர் எடுத்துக்கிறார்.
ஆனால் அதுக்கு பிறகு நடந்த பல சம்பவங்கள் வந்து இயற்கையாகவே அமைஞ்சது தான். அதாவது ஸ்ரீரங்க ராஜகோபுரம் கோயிலுடைய ராஜகோபுரம் கட்டின அந்த நிகழ்வுக்கு வந்து இசை நிகழ்ச்சி நடத்துறீங்க, சாருடைய தலைமையில தான் இசை நிகழ்ச்சி நடந்தது, சார் தான் நடத்தி கொடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிறதுக்காக அழைக்கிறதுக்காக எம்ஜிஆருக்காக பல முறை சார் வந்து அவங்க ஆட்கள் மூலமாக, செக்ரட்டரி மூலமாக முதலமைச்சரை வந்து நாம் சந்திக்கணும், இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்து அவர் தலைமை தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுறாங்க. பல நாள், பல முறை, பல வாரங்கள் ஆகியும் சரியான பதில் வரல. அதில் வந்து சாருக்கு வந்து ஒரு வருத்தமே ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது, சாருடைய இயல்பான குணம் வந்து அவர் யாருக்காகவும் அதை பண்ண மாட்டாங்க, அதை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல. அதனால் என்ன ஒரு நாள் ஃபோன் பண்ணி நான் டேட் கேட்டேனே, இது ஒன்று கொடுக்கல சார், சொல்கிறேன் சார். அப்போ உடனே சொல்லிட்டாங்க, நான் கூப்பிட்டா கடவுளே வரலாம், உங்கள் தலைவர் வந்தால் என்ன வராட்டி என்னன்னு வச்சுட்டார். அப்படி உடனே அங்கே வந்து மறுபக்கம் இருந்து உடனே ஃபோன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி தலைவர் வந்து வர்றேன்னு ஒத்துக்கிட்டாங்க, தேதி கொடுத்துருக்காங்க, அந்த தேதியில் எந்த தேதின்னு சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்கிற தேதி அப்படின்னு, அந்த தேதியை நீங்களும் உங்கள் தலைவரும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சார் ஃபோனை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை எம்ஜிஆர் இல்லாமல் தான் அந்த இசை நிகழ்ச்சியே வந்து நடந்தது. திரும்ப கும்பாபிஷேகத்தில் வந்து முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுடைய இதுதான் நடந்திருக்கு. ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ராஜா சார் போகலை. இதுதான் வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம். ஆனால் ராஜா சாருடைய கேரக்டர் இப்படி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் வந்து ரொம்ப அவரை வந்து மதிச்சிருக்காரு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன், ஒரு பத்திரிகையாளராக நான் பார்க்குறேன். எப்படி அப்படின்னா, ராஜா சார் வந்து துறவிகளை வந்து மதிக்கிறவர், அது எங்கே இருந்தாலும் அவங்கள தேடி போய் சந்தித்து பேச ஆசி வாங்குவார். அப்படிப்பட்ட ஒரு துறவி மாயம்மான்னு பேர். அவங்க வந்து கன்னியாகுமரி கடற்கரையில் அவங்க அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருப்பாங்க, மனம் போன போக்குல இருப்பாங்க இருக்கிறவங்க. அவங்களே வந்து ராஜா சார் வீட்டுக்கு வர்ற விரும்பியிருக்காங்க. ராஜா சார் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த மாயி அம்மா அவர்கள் வந்து வந்திருக்கு, ராஜா சார் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு எம்ஜிஆருக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவங்கள மாயி அவர்களை சந்திக்கிறதுக்காக வர்றதா திட்டம் இருந்தது. 4 மணிக்கு.
இளையராஜா வீட்டுக்கே
ஆமாம் ஆமாம், வர்றதாக பிளான் போட்டு 4 மணிக்கு முதலமைச்சர் வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் மாயி அவங்களுக்கு வந்து ஏதோ தோணி இருக்கு. அவங்க நேராக ராஜா சார் ஸ்டுடியோவில் போய் பார்த்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க.
எம்ஜிஆருக்கு வந்து பெரிய பெரிய ஏமாற்றமாக போச்சு. அவர்களை வந்து கடைசி வரைக்கும் மாயி அவர்களை சந்திக்க முடியலங்கிறது அவர் பெரிய வருத்தமாகவே இருந்தது. இப்படியா வந்து எம்ஜிஆர் அவர் ராஜா சாருடைய தொடர்பு இருக்குல்ல, அது வந்து என்ன சொல்ல போனால் மௌகாம்பிகை மேல வந்து பெரிய பக்தராகவே மாறினது வந்து ராஜா சார் முக்கியமான காரணமாக இருந்தாங்க. எம்ஜிஆர் மாறி இருந்தார். அதுக்கு வந்து இவர் ஒரு முக்கியமாக காரணமாக இருந்தார்னு சொல்லணும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ எம்ஜிஆர் வந்து முழுக்க முழுக்க சினிமாலேருந்து விலகிறதுக்கு முன்னாடியே ராஜா வந்து இசையமைக்க ஆரம்பிச்சிட்டார் வந்து. ஸோ எம்ஜிஆர் படங்களுக்கு அவர் எதுவும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரலையா?
இல்லை, வந்திருக்கு, அது வந்தது. அதாவது கடைசி கட்டத்தில் வந்து உன்னை விட மாட்டேன்னு ஒரு படம், அந்த படத்துக்கு வந்து ராஜா சார் தான் மியூசிக் பண்ணுறதாக திட்டமிட்டு அதெல்லாம் ஏற்பாடாக நடந்தது. அப்போ நான் கூட அந்த நான் என்னோடய பத்திரிகையில் வேலை பார்த்துட்டு அந்த நேரத்தில் வந்து நான் அது இது சம்மந்தமாக சார்கிட்ட வந்து கேட்கும் போது சார் வந்து சொன்னாங்க. முதல்ல அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, உன்னை விட மாட்டேன் படத்துக்கு நான் வந்து பாட்டு பாடியிருந்தேன். அதில் வந்து டிஎம்எஸ் பல பேரை பாட வச்சு அந்த ஒரு ஓப்பனிங் சாங் வந்து எம்ஜிஆருக்கு பாடணும் அப்படின்னோன்னா அது பல பேரை பாட வச்சுருக்காங்க. ஆனால் வந்து டிஎம்எஸ் பாடி எம்ஜிஆருக்கு பிடிக்கல, திரும்ப மலேசியா வாசுதேவன் பாடி பிடிக்கல, திரும்ப ராஜா சார் பாடுனோமா, ராஜா சார் வந்து பாடி ஏற்கனவே ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணி ட்ராக் மாதிரி பாடி எப்படி பாடணுங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக ஒரு பாட்டு படிப்பாங்கல்ல. ஆனால் இந்த குரலை கேட்டுட்டு எம்ஜிஆருக்கு வந்து வேறு எந்த குரலும் பிடிக்கல. இது இளையராஜா ராஜா பாடின மாதிரி இந்த குரல் இல்லை, இந்த பாடல் இல்லை, அதனால ராஜா பாடினதே இருக்கட்டும் அப்படின்னு எம்ஜிஆர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ராஜா சார் மேலே அவ்வளவு வந்து எம்ஜிஆருக்கு வந்து பிரியம். அதை வந்து பல சந்தர்ப்பங்களில் வந்து எம்ஜிஆர் வந்து காட்டியிருக்காங்க. அப்படியான ஒரு தொடர்பு தான் அவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கு.
இல்லை, நீங்கள் ஒன்று சொன்னீங்க, இந்த ராஜாவோட குரலை எம்ஜிஆர் ரொம்ப விரும்பினார் அப்படின்னு சொல்லி வந்து. அது சொந்தமாக வரும்போது இன்னொரு விஷயம், ஒரு தகவல் அது அவருக்கு அது உண்மையா இல்லையான்னு தெரியல வந்து, அதை ஒரு கிட்ட உறுதிப்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன் வந்து. ராஜாவோட குரல் வேண்டான்னு பஞ்சு அருணாசலம் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது, அது உண்மைதானே? அது
ஆமாம், அது உண்மைதான். எப்படின்னா இந்த புவனா ஒரு கேள்விக்குறின்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து எல்லா பாட்டும் பஞ்சு சார் தான் எழுதினாங்க. எல்லா வசனம் கதையெல்லாம், கதை வந்து மகரிஷியோட கதை, திரைக்கதை வசனம் பாடல்லாம் பஞ்சு சார் தான். பஞ்சு சார் மேலே ராஜா சாருக்கு எப்பவும் பெரும் மரியாதை இருக்குது, பெரும் மதிப்பு இருக்குது, எல்லாம் அது உண்டு. அந்த படத்தில் வந்து கதைப்படி வந்து ரஜினி வந்து அந்த கைவிடப்பட்ட அந்த அதாவது சிவகுமாரால் கைவிடப்பட்ட காதலியை வந்து கூட வச்சிருப்பாங்க. அப்போது காதல் வந்து இல்லாமல் போயிருக்கும். அப்போது ஒரு பாட்டு வந்து இருக்கும், ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள ஒரு ராணியும் இல்லை வாழ. இந்த பாட்டு வந்து செம ஹிட்டு. இந்த பாடலை வந்து ராஜா சார் பாடி பதிவு பண்ணி வச்சுருந்தாங்க. பாட்டு பாடிட்டுனா அப்போது பஞ்சு சாரை சந்திக்கும் போது இந்த பாடலை வந்து சார் வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. போட்டு காமிச்சோன்னா உடனே சார் பஞ்சு சார் சொல்லியிருக்காங்க, என்ன ராஜா இது வந்து பாடல் முழுக்க வெறும் அதை நெகட்டிவ் வேர்ட்ஸ் அறச்சொல்லா இருக்குது, அந்த பாட்டை வந்து உன்னுடைய குரலில் பாடினதை வந்து அது சரியா இல்லை, எனக்கு சரியா இல்லை அப்படிங்கிறத கருத்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, நீயே ராஜா, நீ எனக்கு ராஜ்யம் இல்லை, ராணியும் இல்லை, ஆள வழியும் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து அது சரியா இல்லை அப்படின்னா டக்குன்னு மறுநாள் எஸ்பிபியை கூப்பிட்டு வந்து ராஜா சார் வந்து அதே பாடலை பாட வச்சு ரெக்கார்ட் பண்ணி அந்த படத்தை இப்போ நம்ம கேட்குறோம். ஸோ இப்படியாக வந்து ராஜா சாருடைய குரலில் வந்து ஒரு நெகட்டிவான இது வரக்கூடாது அப்படிங்கிறதுல பஞ்சு சார் வந்து ரொம்ப அக்கறையாக இருந்திருக்காரு.
இப்போ இதில் நிறைய டெலிட்டட் சீன்ஸு படங்களில் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் அதை படங்களில் சேர்த்துருக்க மாட்டாங்க. அதெல்லாம் இப்போ யூடியூப்பில் டெலிட்டட் சீன்ஸ்லாம் வருது. இப்போ இதை மாதிரி ராஜா அதை எடுத்து அப்புறம் படங்களில் யூஸ் பண்ணாத விஷயங்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படின்னா அதுக்கான ஸ்கோப்பெல்லாம் இருக்குது, யூடியூப் மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அது பெரிய ஒரு ஆவணமாக இருக்கும்.
ஆனால் இது வந்து சம்மந்தப்பட்டவங்க தான் வந்து இதை செய்யணும்.
அது
சாருடைய பாடல் ரெக்கார்டிங் அந்த படத்தோடய முடிஞ்சிருச்சுல்ல. இப்போ பாலச்சந்தருடைய கையளவு மனசு அந்த தொடரில் வந்து அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பண்ண அந்த விஷயங்கள் கூட இப்போ வீடியோவாக வந்திருக்கு. அது வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் எப்படி ஒரு சீன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க மாட்டேங்குது. அது மாதிரி அதான் இப்போ வீடியோ உலகம் வந்துட்டதுனால ஒவ்வொரு அசைவையும் நம்ம முக்கியமானவர்கள், அதை சாதனையாளர்கள். இப்போ கண்ணதாசன் இருந்த காலத்துலேயும், எம்ஜிஆர் இருந்த அவர்கள் இருந்த காலத்துலேயும், வாரியார் கிருபானந்த வாரியார் இருந்த காலத்துலேயும் இந்த மாதிரியான வீடியோக்கள் இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய பொக்கிஷமாக அது இருந்திருக்கும். அது நமக்கு ஒரு ஆசையாக இருக்கும் இல்லை. ஆனால் சார் ராஜா சார் வந்து இந்த காலத்தில் இவங்க இருந்திருக்காங்க, அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க, அவங்களுடைய ஒவ்வொரு இதையும் வந்து நம்ம பதிவு பண்ணி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லணும் அப்படிங்கிறது ஒரு இது. ஆனால் இது வந்து சில தயாரிப்பாளர்கள் சட்ட சிக்கல் அப்படிலாம் இருக்குல்ல, அதனால இதை வந்து அவங்க ராஜா சார் பயன்படுத்த முடியாதே தவிர அது சம்பந்தப்பட்ட உரிமை உள்ளவங்க வந்து அதை வந்து வெளியிட வாய்ப்பு இருக்குது, அதை வெளியிடலாம்.
திரும்ப நம்ம அந்த நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி அந்த கமெண்ட் செக்ஷனில் வர விஷயங்களுக்காக வரும் வந்து. அதில் இன்னொன்று கேட்டிருக்காங்க, நீங்கள் அதில் நேற்று பேசும்போது சொன்னீங்க இந்த ஹார்மோனிக்ஸ் பற்றி, அந்த இளையராஜா பாடல்களில் அவர் எப்படி பயன்படுத்திருக்காரு அப்படிங்கிறத பற்றி அது கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
இல்லை, அது விளக்கம்னா சார் தான் வந்து அதை சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபாரின் மேற்கத்திய இசைக்கலைஞர்கள் வந்து நம்முடைய இசையில வந்து இந்த ஹார்மோனிக் பேக்ரவுண்ட் மியூசிக் ஸ்கோர் இல்லை அப்படிங்கிறத மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நான் பதிலாக வந்து மச்சானை பார்த்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள அந்த பாடலில் வர்ற ஹிட்டார் வந்து வந்து நான் வந்து கிராமிய நடைக்கு வந்து நான் பயன்படுத்தினேன் அப்படின்னு வந்து சார் சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து அந்த ஹார்மோனிக் அப்படிங்கிற அந்த ஒரு அடையாளத்தை வந்து ஏற்படுத்தி. எப்பவுமே சாருடைய பாடலில் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த மெயின் மியூசிக் இசை தவிர பின்னால் வந்து ஒரு கிட்டார் ஓசையோ, ஒரு பேஸ் கிட்டார் ஓசையோ, ஒரு ஃப்ளூட் ஓசையோ ஏதோ ஒன்று தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் வந்து அதை நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். எஸ்பிபி அவர்கள் தான் ஒரு இசை நிகழ்ச்சியில் வந்து அதை வந்து வெளிப்படுத்தினாங்க. நீங்கள் ஒரு பாடலில் கேட்குறத முக்கியமாக கேட்குறதுல மட்டும் அந்த இசை இல்லை, நீங்கள் இன்னொன்று கேட்டு பாருங்கன்னு சொல்லி அதை போட்டு காமிச்சார்.
ஒரு பேஸ் கிட்டார் மட்டும் வாசிச்சு காமிச்சாங்க, ஒரு ஃப்ளூட்டை மட்டும் வாசிச்சு காமிச்சார். ஸோ அதுதான் வந்து சாருடைய அந்த அது எல்லாம் சேர்ந்தது தான் அவருடைய இசை. அது வந்து பொதுவாக வந்து எல்லா தமிழ் இந்திய இசையில வந்து இல்லைன்னு நினைச்சதை வந்து சார் வந்து அதை மாற்றி காட்டினாங்க. அதுல வந்து சின்ன கண்ணன் சின்ன கண்ணன் அழைக்கிறா ராதையை பூங்கோதையை அந்த அந்த பாட்டுலையும் வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு இந்த ஹார்மோனிக்கான இசையை வந்து நான் பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சார் வந்து இந்த ரெண்டு பாட்டை வந்து குறிப்பாக வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்திருக்கும். அவங்க சொல்ல அந்த அந்த நேரத்தில் அவங்க சொன்னது வந்து அந்த இது இந்த ரெண்டு பாடல்களை தான்.
சரி, அது மாதிரி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இது கிட்டத்தட்ட ஒரு 3-4வது வீடியோவை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் ராஜாவோட symphony பற்றி வந்து. ஆனால் சினிமாவில் அவர் இருக்கார் வந்து, சக சினிமாக்காரங்க இது ஒரு பெருசாக கொண்டாடலை அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது வந்து. அவர் வரும்போது தமிழ்நாடு அரசே நேரடியாக போய் அரசு மரியாதையோடு வரவேற்றாங்க வந்து. என்னமோ ஒரு பெரிய விழாலாம் எடுப்பாங்களா இருக்கலாம் வந்து. ஆனால் இன்னைக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறது, ரஜினிகாந்த் ஒரு வாழ்த்து சொன்னார் வந்து, ஒரு வாழ்த்து சொல்கிறது, ராஜாவுக்கு ஒரு வீட்டில் போய் பார்க்கறது, ஒரு மாலையை போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே 2-3 நாளாக நடக்காமல் இருக்குது. அது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இது எனக்கு இன்னும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அதாவது என்னன்னா, ஒரு கிரிக்கெட் வீரர் வந்து வெற்றி பெற்று வந்தாருன்னா அவரை வந்து அந்த அந்த ஆட்கள் முழுக்க சாரட்டில் வச்சு கொண்டு வர்றாங்க, யானையில வச்சு கொண்டு வர்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க. ராஜா சார் வந்து ஒரு நாடு இந்திய தேசத்துக்கு ஒரு பெரிய பெருமை ஏற்படுத்தி கொடுத்துட்டு திரும்பி வரும்போது அவரை வந்து நடக்கவே வச்சிருக்க கூடாது, அவர் கார்லேயே வந்திருக்க கூடாது. அவர் வந்து அவர் பெரும் பல்லாக்குலேயே ஒரு பெரிய அவர் யானை மேல அம்பாரின்னு சொல்லுவ அந்த தேவரம்பன் பாடல்ல உண்டு. அது மாதிரி அந்த அப்படிதான் கொண்டு வந்து அவரை வந்து வீட்டில் வந்து சேர்த்துருக்கணும். தொடர்ந்து திரையுலக சேர்ந்தவங்க எல்லாம் போய் பார்த்துருக்கணும். இது நம்முடைய ஆசையாக தான் இருக்குமே தவிர இதுக்கு வந்து ராஜா சார்லாம் இதை பத்தி நினைச்சு கூட பார்த்துருக்கணும். ஆனா இதை பண்ணியிருக்கணுமோ அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா பாரதியார் இருக்கார்ல, பாரதியாருடைய பெரிய ஆசையா என்ன இருந்திருக்கு அப்படின்னா, ஜதி பல்லாக்கில் வந்து அவர் உட்கார்ந்து எல்லாரும் கொண்டு தூக்கிட்டு போகணும் அப்படி ஒரு ஆசை அவருக்கு இருந்து. அவர்கிட்ட உள்ள குழந்தைத்தனமான ஒரு எண்ணத்தை பாருங்க, இவ்வளவு புரட்சியா பாடிட்டு தான் வந்து ஜதி பல்லாக்கில் வந்து போகணும் அப்படிங்கிறத தான் அவர் விரும்பியிருக்காரு. அது அதோடைய ஆசையை தீர்க்கும் விதம் தான் வந்து ஒவ்வொரு ஆண்டும் திருவல்லிக்கேணி பாரதியார் வீட்டு பங்கிருந்து அங்கே ஊர்வலமாக ஜதி பல்லாக்கில் பாரதியோட உருவத்தை சிலையை வச்சு எடுத்துட்டு போவாங்க. இது எல்லாம் தாண்டி வந்து அவர் மீது உள்ளன்போடு இருக்கிறவங்க வந்து ஒவ்வொரு நாளும் தங்களுடைய கருத்துக்களை வந்து இப்போ வரைக்கும் பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் நடிகர் பார்த்திபன் இருக்கார்ல, பார்த்திபன் அவர்கள் வந்து அவருக்கு சில விஷயங்கள் காரணமாக அவரால் போக முடியல. ஆனால் தான் போகலாட்டியும் தான் வந்து அந்த அவருக்கு ராஜா சார் கூட தான் இருந்தாருன்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு சார் வர்ற ஒவ்வொரு நிமிஷத்தையும் நொடியும் என்ன நடக்குது அப்படிங்கிறத பதிவு போட்டுக்கிட்டே இருந்தார். ட்விட்டர்ல வந்து பதிவு போட்டுக்கிட்டே இருந்தார். குறிப்பாக சொல்ல போனால் ராஜா சார் ஃப்ளைட் வந்து இப்போ இத்தனை மணிக்கு இறங்க போகுது சென்னையில், இத்தனை மணிக்கு அவர் வெளியில் வரப்போறார், அப்படி அது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தார். பார்த்திபன் வந்து பொதுவாக பார்த்திபன் அவர்கள் வந்து ராஜா சாரோட தீவிரமான ஃபேன். இது வந்து ராஜா சாருக்கு தெரியும். அவர் பண்ணுற சில குறும்புத்தனங்களெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அவர் விரும்புகிற என்ன விரும்புகிறாரோ, அவருடைய என்ன கேட்குறாரோ அதுக்கு மேலவே அவர் வந்து பாடல்களை போட்டு கொடுத்து அவர் வந்து சந்தோஷப்படுத்துவார். தன்னோட ஃபேன் வந்து படம் எடுக்கிறாரு. இன்றைக்கு காலையில் நான் வந்து பார்த்திபன் அவர்கள்ட்ட பேசும்போது வந்து இந்த விஷயத்தை பதிவு பண்ணார். அதாவது மற்றவங்களும் எப்படியோ இல்லைங்க, நான் வந்து அங்கே இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னுடைய அந்த சில சிக்கலான சூழல் வந்து எனக்கு வந்து அங்கே வர முடியாமல் போச்சு. அதனால நான் வந்து ஆனால் என் மனசு பூரா ராஜா சார் கூட தான் இருந்தது. அவரோட பக்கத்தில் ஃப்ளைட்டில் பயணம் பண்ணுற அந்த மனநிலையில தான் நான் இருந்தேன். அப்படியே வந்து நான் கண்டிப்பாக இருந்தால் ஒரு நாள் நான் சந்தித்து நான் என்னுடைய இந்த தனிப்பட்ட பாராட்டுதலையும் நன்றியையும் நான் தெரிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற கலைஞர்கள் எப்படியோ என்னவோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் வந்து கண்டிப்பாக வந்து நான் வருவேன், இது பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. பார்த்திபன் சொன்னார். ஆனால் மற்றவர்கள் வந்து கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இனிமேல் வருவாங்க, வரக்கூடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்திபன் சொன்ன ஒரு விஷயம் வந்து இப்போ தாங்க ராஜா சார் எனக்கு அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னாரு. என்னன்னா ஏர்போர்ட்ல அவர் பேசினார் பாருங்க. ஆனால் இதை வந்து பார்த்திபன் பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்காரு. எப்படின்னா, ராஜா சார் கர்வம் படணுங்க, அவர் கர்வம் இது அதாவது தாங்க முடியாத அளவுக்கு தலை பாரத்தோடு அவர் இருக்கணும், அதை தான் நான் விரும்புகிறேன். அவரை மாதிரி கர்வப்படுறதுக்கு யாருமே இல்லைன்னு பல வருஷமா பார்த்திபன் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஏர்போர்ட்ல வந்து விமான நிலையத்துல வந்து ராஜா சார் வந்து என்னை தவிர யார் யார் இருக்காருன்னு கேட்டால் அந்த சொன்ன அந்த தொனி இருக்குல்ல, அதை நானும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்திபன் வந்து அதை விழுந்து சிரிச்சுக்கிட்டு சொல்றாரு, இப்படி தாங்க இருக்கு எனக்கு இந்த பேச்சு தாங்க ராஜா சார் பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. பார்த்திபனுடைய அந்த மகிழ்ச்சி கொண்டாட்டங்கிறது வந்து அதே மனநிலையை வந்து சினிமாவில் இருக்கிற எல்லா கலைஞர்களுக்கும் வரும், இருக்கும், அதுக்கு விரைவில் வெளிப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக வந்து இந்த மாதிரியான ஒரு சமூகத்தில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வச்சுக்கிட்டு அதை வந்து உடனே ராஜா சாரை வந்து எதிர்க்கிறதுங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சின்ன சின்ன விஷயமா மாறிக்கிட்டே இருக்கும், ஒரு இதுவாக மாறுது. குறிப்பாக சொல்லப்போனால் இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து ராஜா சார் பேச்ச வந்து மேடையில் வந்து அவர் பாட்டை பாடுறதும் வைக்கிறதுமா செய்கிறாரு. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாவீரர் நாள் கொண்டாடுறோம், அதனால இளையராஜா அவர் வந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடாது, கனடாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு பெரிய கொடி பிடிச்சாரு. கொடி பிடிச்சி மாவீரர் நாள் நீங்க கொண்டாடுறீங்கிறதுக்கு ஒருத்தர் வேலை செய்யாம இருக்க முடியும்? ஆனா ஆமா, கச்சேரிக்கு கனடாவுக்கு போறதுப்போ நாங்க மாவீரர் நாள் கொண்டாடுறோம், நீங்க அங்க போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
இளையராஜா இசை கச்சேரிக்கு கட்டப்பட்டோம்.
அது எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமான விஷயம் பாருங்க. அவர் கட்சி நடத்துறதுக்கும் ராஜா சார் இசை கட்சி நடத்துறதுக்கும் என்ன சம்பந்தம்? அது சார் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. என்ன என் வேலையை பார்க்க போறேன், அவனுக்கு என்ன ஏன்ட்டு போயிட்டாரு. அங்கே போயிட்டு முழு கச்சேரி முடிச்சுட்டு தான் வந்தார். ஸோ இன்னைக்கு அவர் ராஜா சார் மேடையில் இருக்கிறாரு. ஸோ இதை பற்றி ராஜா சார் ஏன் வந்து இப்படி இருக்காருங்க, ஒரு தன்னை வந்து ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கிட்டாருங்கிறதுக்கு இதெல்லாம் பெரிய உதாரணம். அவன் மாறுவான் மாறாட்டான், நான் வந்து வேற.
ஸோ தான் வேலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறது அவர்.
இன்னைக்கு வந்து ஆமாம் ஸோ இதுதான் வந்து ராஜா சாருடைய கட்ஸு.
நீ எதுக்கு, நீ யாரையா என்னை வந்து நீ அங்கே போகாதன்னு சொல்றது, இங்கே வேலை பார்க்காத, நீ யாரையா சொல்ற? இன்னைக்கு ராஜா சார் கூட தானே சீமான் இருக்காரு. அப்போ தெரியுதுல்ல அவருக்கு, ராஜா சாருக்கு தெரியுதுல்ல இவங்க ஒரு மலம் மாறி வருவானுங்க அப்படின்ட்டு. பொதுவாக இந்த மாதிரி சாதனையாளர்களை வந்து தள்ளி வச்சு பார்க்கறதே வந்து இந்திய சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு குணமாக மாறி போச்சு. அதை முதல்ல மாற்றணும். அது இந்த விஷயத்துல ராஜா சார் விஷயத்துல மாறும்னு நினைக்கிறேன் நான்.
இன்னொன்று வந்து எல்லாரும் ரொம்ப ஆர்வலாக எதிர்பார்க்கறது வந்து ஏஆர் ரஹ்மான் பற்றி. அந்த கமெண்ட்ஸில் கூட நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து இப்போ ஏஆர் ரஹ்மான் வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கினப்ப ராஜா சார் வந்து அவருக்கு ராஜா வந்து அதுக்கு வாழ்த்து சொன்னார் வந்து. ஸோ இப்போ ஏஆர் ரஹ்மான் இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை வந்து, ஏன் ஏஆர் ரஹ்மான் எதுவும் சொல்லாமல் இருக்கார் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ என்னன்னா ரகுமானுடைய ஒரு சூழல் வந்து அவங்க மனைவி வந்து யூஎஸ்ல அமெரிக்காவில் இருந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அங்கே அவர் இருந்திருக்கலாம், அது வந்து அதனால அவர் வர முடியாத ஒரு சூழலாக இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் இப்போ தொடர்ந்து படப்பிடிப்பு, அவர் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு நினைக்கிறேன். அந்த படத்தில் அதெல்லாம் வேலையாக இருக்காரு. ஆனால் இந்த நேரத்தில் வந்து அவரும் எல்லாரும் கேட்குற மாதிரி எல்லாரும் கேட்குறத வந்து ரகுமான் ஏன் வந்து இந்த வாழ்த்து சொல்லுங்கிறது தான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. அதை சீக்கிரம் வந்து அவர் வந்து வருவாங்க. ஏன்னா ரகுமானுடைய ராஜா சார் மேலே பெரிய மதிப்பு வச்சிருக்காரு. ஒரு ஓப்பன் ப்ரெஸ் மீட்லேயே வந்து ராஜா சாரை பற்றி எதிர்த்து என்கிட்ட இருந்து கேள்வி கேட்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கிட்ட சொன்னார். அதனால் அவர் எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த சம்பவம் உதாரணம். ஆனால் கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து வாழ்த்து வரும். அதை நம்ம சொல்லி தான் வரணும் இல்லை, கண்டிப்பாக அதை பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொன்று கூட சரி, இந்த சமயத்தில் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன் வந்து ஏஆர் ரஹ்மான் இருக்கிற ஒரு ஒழுக்கம் அது எல்லாமே வந்து அவர் ராஜாட்டிருந்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் வந்து.
ஆமாம் ஆமாம், அது வந்து பல மேடைகளை சொல்லியிருக்காரு. ஆனால் அடிக்கடி ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்காரு. அந்த அந்த டிசிப்ளினை வந்து நான் வந்து வாழ்க்கை பூரா நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன், அதுதான் என்னுடைய வெற்றிக்கு முதல் காரணம் அப்படிங்கிறத ரகுமான் வந்து சொல்லிகிட்டே இருக்காரு. அதனால கண்டிப்பாக அவர் வந்து அவர் வேற ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும். அதனால தான் அவர் வந்து பதிவு போட முடியாமல் இருக்கான்னு நினைக்கிறேன்.
மற்ற இசைக்கலைஞர்கள்
இசைக்கலைஞர் சங்கத்தின் சார்பாகவே வந்து தீனா போயிட்டு வந்தாங்கல்ல, அதனால அவங்க எல்லாமே வந்து வாழ்த்துனதாக தான் நினச்சிக்கணும். அவங்க அதை வந்து விரைவில் அந்த தகவல் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கான ஷெட்யூல் நடந்துட்டு இருக்கு நினைக்கிறேன்.